சத்தமா சொல்லாமா? ஹல்லேலூயா. இந்த காலை வேளையில எத்தனை பேர் சந்தோஷமா இருக்கிறீங்க? ஹல்லேலூயா சொல்லாமா? ஹல்லேலூயா. தேவன் தாமே இந்த நாளை ஆசீர்வதிப்பாராக. விசேஷமாக இந்த நாளிலும் கர்த்தர் அநேக பேர் நம்முடைய சபையில் இன்னைக்கு கடந்து வர கர்த்தர் உதவி செய்திருக்கிறார். அதற்காக நான் கர்த்தருக்கு நன்றி செலுத்துகிறேன். விசேஷமாக இந்த வார்த்தைகள் நம்மோடு இடைபடும், நம்மோடு பேசும் என்று சொல்லி நான் விசுவாசிக்கிறேன். ஏனென்று சொன்னால் இன்னைக்கு திருவிருந்து நாளாக இருக்கிறபடினாலே கர்த்தர் ஒரு சில ஒழுங்கின் காரியங்களை கர்த்தர் நமக்கு இதன் மூலமாய் கற்றுத் தருவார் என்று சொல்லி நான் விசுவாசிக்கிறேன், நம்புகிறேன். எனக்கு குறிப்பிட்ட கொடுக்கப்பட்டிருக்கிற நேரத்தில் இந்த வசனங்களை முடிக்கவும் நான் பிரயாசப்படுகிறேன். எடுத்தவர்கள் வாசிக்கலாம். யோபின் புஸ்தகம் 31ஆம் அதிகாரம் அதனுடைய முதல் வசனத்தை வாசிக்க கேட்போம். யோபின் புஸ்தகம் 31ஆம் அதிகாரம் அதனுடைய முதல் வசனத்தை நான் வாசிக்க கேட்கலாம். என் கண்களோடு உடன்படிக்கை பண்ணின நான் ஒரு கன்னிகையின் மேல் நினைப்பாய் இருப்பது எப்படி? ஹல்லேலூயா. இன்றைக்கு நம்ம பார்க்க போகிற காரியங்கள் நம் சரீரத்தில் மிக முக்கியமான அவயமாகிய நம்முடைய கண்களை குறித்து ஆண்டவர் நம்மோடு பேச போகிறார். தேவனை அறிந்திருக்கிற பிள்ளைகள், தேவனை விசுவாசிக்கிற பிள்ளைகள், தேவனை ஏற்றுக்கொண்டிருக்கிற பிள்ளைகள், கர்த்தரை தன் சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொண்டிருக்கிற பிள்ளைகள், நம்முடைய கண்கள் எப்பேற்பட்ட கண்களாக இருக்க வேண்டும் என்று சொல்லி ஆண்டவர் இந்த நாளில் நம்மிடத்திலிருந்து எதிர்பார்க்கிற ஒரு சில காரியங்கள், மொத்தம் 7 காரியங்கள் இருக்கிறது. ஆனால் இன்றைக்கு இந்த 7 காரியங்களை பார்க்க முடியுமா என்று சொல்லி தெரியல. ஆனால் கர்த்தர் இன்றைக்கு நம்மோடு பேச போகிறதான காரியங்களிலே ஒரு சில காரியங்களை பார்த்து நாம் தியானித்து ஆண்டவருடைய சமூகத்தில் நாம் ஜெபிப்போம். முதலாவது காரியமாக நம்ம பார்க்கப்பட போகிறது ஆண்டவருடைய கண்கள். அதாவது நம்முடைய கண்கள் எப்பேற்பட்டதாய் காணப்பட வேண்டும் என்று சொன்னால், யோபு சொல்லுகிறான், என்னுடைய கண்களை நான் என்ன பண்ணிருக்கிறேன்? உடன்படிக்கை பண்ணிருக்கிறேன். கர்த்தருக்காக மாத்திரம்தான் நான் என்ன பண்ணிருக்கிறேன், அதை நான் ஒப்பு கொடுத்திருக்கிறேன் அப்படின்னு சொல்றான். இன்னைக்கும் இந்த வார்த்தைகளுக்கு ஒரு தலைப்பை நான் உண்டாக்கி இருக்கிறேன் என்று சொன்னால் அது நல்ல கண்களாக காணப்பட வேண்டும். அதாவது ஆங்கிலத்தில் Truthful EYES, நம்முடைய கண்கள் ஒரு நல்ல கண்ணா இருக்கணும்னு சொல்லி ஆண்டவர் இந்த நாளில் எதிர்பார்க்கிறார். ஹல்லேலூயா. அந்த நல்ல கண்ணா இருக்கணும்னு சொன்னா ஒரு 7 குவாலிட்டிஸ் நமக்குள்ள வேணும். அந்த 7 குவாலிட்டிஸை ஒரு நாட்களை நம்ம பார்ப்போம். அதற்கு முன்பாக நம்முடைய கண்கள் எப்பேற்பட்டதாக இருக்கிறது, எவைகளெல்லாம் செய்து கொண்டிருக்கிறது, எவைகளெல்லாம் நம்ம செய்யக்கூடாது, எந்தெந்த காரியங்கள் நம்முடைய கண்களை வைத்து செய்யணும்னு சொல்லி அநேக காரியங்களை ஆண்டவர் இன்றைக்கு வசனத்தின் மூலமாய் பேச போகிறார். ஹல்லேலூயா. ஏதோ என்னுடைய சொந்த கருத்துக்களை நான் சொல்லிட்டு போக போறதில்லை. தேவனுடைய வார்த்தை, தேவனுடைய வசனம் என்ன தியானிக்கிறதோ அதை மாத்திரம்தான் இன்னைக்கு நம்ம அதை தியானிக்க போகிறோம். கர்த்தர் நம்மோடு இடைபடுவாராக. எடுத்தவர்கள் வாசிக்கலாம். மத்தேயு எழுதின சுவிசேஷ புத்தகம் 5ஆம் அதிகாரம் மத்தேயு எழுதின சுவிசேஷ புத்தகம் 5ஆம் அதிகாரம் அதனுடைய 28ஆம் வசனத்தை ஒருவர் வாசிக்க கேட்போம். நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், ஒரு ஸ்திரீயை இச்சையோடு பார்க்கிற எவனும் தன் இருதயத்தில் அவளோடு என்ன பண்ணனா விபச்சாரம் செய்கிறான். அவனுடைய இருதயம், அவனுடைய கண்கள். ஏன்னா ஒரு மனுஷனை முதலாவது பாவம் செய்கிற தூண்டுகிறது நம்முடைய சரீரங்களிலே என்ன காரியங்கள் என்று சொன்னா, முதலாவது நம்முடைய கண்கள் தான் ஒரு மனுஷனை பாவம் செய்கிறதற்கான தூண்டுதலாக காணப்படுகிறது. ஏதோ சொல்லிடுறாரு பாஸ்டர் அப்படின்னு சொல்லலை, நான் வசனங்களே உங்களுக்கு நான் என்ன பண்றேன், எடுத்து நான் உங்களுக்கு காண்பிக்க அதிகமாய் நான் ஆசைப்படுகிறேன். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அதனால தான் எப்பவுமே எனக்கு பைபிள் காலேஜில் சொல்லி கொடுத்த டீச்சர்ஸ் எனக்கு சொல்லுவார், முதலாவது பார்க்கிற பார்வை அது பாவமே கிடையாது. ஏன்னா நம்ம எதர்ச்சியாக தான் ஒரு காரியத்தை நம்ம என்ன பண்றோம், பார்க்கிறோம். ஆனால் அது பாவம்னு தெரிஞ்சியும் ரெண்டாவது முறை அதை திரும்பி பார்ப்போம் என்று சொன்னால் அது நிச்சயமாகவே என்னவா இருக்கும், பாவமா இருக்கும். ஏதோ நம்ம ரோட்ல போறோம், ஏதோ ஒரு காரியத்தை பார்த்துட்டோம், அது தவறு இல்லை. ஆனால் அந்த காரியத்தை மறுபடியுமாய் பார்க்கும்படி உங்கள் கண்களை நீங்கள் திருப்பும் பொழுது நிச்சயமாகவே அது பாவமாக எண்ணப்படும். அதை தான் ஆண்டவர் சொல்றாரு, நீ என்ன பண்ற, ஒரு பெண்ணை இச்சையோடு நீ பார்த்தாலே அது என்னது, அவளோடு நீ விபச்சாரம் செஞ்சுட்டப்பா. அப்போ நீ உன் கண்களை நீ எவ்வளவு கவனமா பார்த்துக்கணும் அப்படின்னு சொல்ற. அதனால தான் யோபு சொல்றான், என் கண்களை நான் உடன்படிக்கை பண்ணியிருக்கிறேன். ஹல்லேலூயா. இதை கேட்டுக்கொண்டிருக்கிற என் தேவ பிள்ளைகளே, தேவ ஜனங்களே, நம்முடைய கண்கள் எவைகளை நோக்கி இருக்கிறது என்பதிலே நாம் ஜாக்கிரதை உள்ளவர்களாய் காணப்பட வேண்டும். நாம் இச்சையான காரியங்களிலே பார்க்கிறோமா? நம்முடைய கண்கள் இச்சையான விஷயங்களை பார்க்கிறதா? இல்ல இச்சகமான காரியங்களை செய்கிறதுக்கு நம்ம கண்கள் தூண்டுகிறதா? இல்ல மற்றவருடைய பொருள்களை நாம இச்சையாய் நம்ம என்ன பண்றோம், அதை பார்த்தால் கூட பாவம் என்று சொல்லி நமக்கு கட்டளைகள் சொல்லப்படுகிறது. ஹல்லேலூயா. பிறனுடைய பொருளை நீ என்ன பண்ணாதிருப்பாயாக, இச்சையாதிருப்பாயாக. நீ பார்த்தாதானே அது இச்சை. அப்போ உன் கண்களை நீ என்ன பண்ணணும், உடன்படிக்கை செய்துக்கணும். யோபு சொல்லுகிறது போல, என் கண்களை நான் உடன்படிக்கை பண்ணி வச்சிருக்கிறேன்ப்பா அப்படின்னு சொல்லி நம்முடைய கண்களை ஆண்டவருடைய சமூகத்தில் நம்ம என்ன பண்ணணும், உடன்படிக்கை பண்ணுகிறவர்களாய் காணப்படணும். அதுதான் சாலமோன் சொல்லுகிறான். நீதிமொழிகள் புஸ்தகம் 6ஆம் அதிகாரம் அதனுடைய 25ஆம் வசனத்தை வாசிக்கலாமா? நீதிமொழிகள் புஸ்தகம் 6ஆம் அதிகாரம் அதனுடைய 25ஆம் வசனத்தை ஒருவர் வாசிக்க கேட்போம்.
உன் இருதயத்தின் அவள் அழகை இச்சையாதே, அவள் தன் கண் இமைகளினால் உன்னை பிடிக்க விடாதே. அவ கண்ணினால உன்னை என்ன பண்றாத, பிடிக்க விட்டுறாதே அப்படின்னு சொல்லி என்ன பண்றாரு, அருமையாய் சொல்றாரு. உன் கண்கள் தான்பா உன்னை முதலாவது என்ன பண்ண விட்டுரும், உன்னை பாவத்துல இழுத்து விட்டுரும், உன்னை பாவம் செய்ய தூண்டி விட்டுரும். அதனால உன் கண்களை நீ என்ன பண்ணு, கவனமா பார்த்துக்கோ. உன் கண்களினால, அவ கண்களினால உன்னை என்ன பண்றாத, பிடிக்க விட்டுறாத அப்படின்னு சொல்லி உங்களுக்கு எச்சரிப்பின் சத்தத்தை என்ன பண்றாரு இன்னைக்கு அவர் கொடுக்கிறார். அவர் நியாயமான விஷயங்களை நமக்கு சொல்லுகிறார். ஒரு மனுஷனை, ஒரு மனுஷிய பார்க்கிறது மாத்திரம் பாவம் இல்லை, மற்ற காரியங்களை நம்முடைய கண்களினால இச்சையோடு காணுகிற எல்லா காரியங்களும், பொருளாசையோ பணமாசையோ மற்ற எந்த ஆசைகளா இருந்தாலும் உங்க கண்களினால செய்யப்படுகிற எல்லா காரியங்களிலும் நீங்க கவனமா இருக்கிறீங்களா என்பதிலே நீங்கள் இன்னைக்கு ஆராய்ந்து பார்க்க வேண்டியது மிகவும் அவசியமா இருக்கிறது. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நம்முடைய கண்கள் எதை நோக்கி இருக்கிறது? உலகத்தின் பார்வையாக இருக்கிறதா, இல்ல தேவனுடைய பார்வையா இருக்கிறதா? உலகத்தின் மீது நம்முடைய ஆசைகளை வைக்கிறோமா? உலகத்தின் மீது நம்முடைய கண்களை வைக்கிறோமா? இல்ல தேவன் மீது என்னுடைய கண்களை வைக்கிறோமா அப்படின்பதை இன்னைக்கு நீங்கள் ஆராய்ந்து பார்க்க வேண்டியது மிகவும் அவசியமா இருக்கிறது. இதே தான் சொல்றார் நீதிமொழிகள் புஸ்தகம் 4ஆம் அதிகாரம் அதனுடைய 25ஆம் வசனத்துல அவன் சொல்லுகிறான், உன் கண்களுக்கு நேராக என்ன பண்ண, நேராய் நோக்க கடவது, உன் கண் இமைகள் உனக்கு முன்னே செவ்வையாய் பார்க்க கடவது. செவ்வையானது, நன்மையானது, உறுதியானது, நலமானதை நீ நோக்கி பார்க்கணும்னு சொல்லி வசனம் சொல்லுது. உன் கண்கள் எதை நோக்க கூடாதுன்னு சொல்லிருச்சு, உன் கண்கள் எதை நோக்கணும்னு சொல்லிருச்சு. உன் கண்கள் என்ன பண்ணணுமா? நேராய் நோக்கப்படணும். கோணலான வழி, அங்கேயும் எங்கேயும் ஒரு சிலர்லாம் பார்த்துருக்கீங்களா, ஏண்டா திருட்டு மொழி முழிக்கிறேன்னு சொல்லி சொல்லுவாங்க இல்லையா? அப்பேற்பட்ட மொழிகள் நமக்குள்ள இருக்கக்கூடாது. அங்கே பார்க்கறது, இங்க பார்க்கறது, அங்கே இங்கே பார்த்து கொண்டு இருக்கிறது. ஒரே நேராக கர்த்தரை மாத்திரம் நோக்கி பாருங்க, மனுஷனை பார்க்காதீங்க, வலதுபுறம் பார்க்காதீங்க, இடதுபுறம் பார்க்காதீங்க. நேராய் கர்த்தரை மாத்திரம் நீங்க நோக்கி இருக்கும் பொழுது, கர்த்தரை நம்பி இருக்கும் பொழுது, கர்த்தரை விசுவாசித்து இருக்கும் பொழுது, அவருக்கு நேராய் உங்க கண்களை வைக்கும் பொழுது உங்களுக்கு செவ்வையான விஷயங்களை கர்த்தர் நடத்துவார். ஹல்லேலூயா. செவ்வையான விஷயம்னா என்ன? ஆசீர்வாதமான காரியங்கள். நீ பார்க்கிற பார்வையிலே ஆண்டவர் உனக்கு ஆசீர்வாதத்தை தருகிறார். நீ எதை பார்க்கிறன்றது தான் நம்முடைய கண்கள் இருக்கிறது. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நேரா பாருங்க, கோணலான வழிகளை நோக்கி கொண்டு இருக்காதீங்க. இதே தான் சங்கீதக்காரன் சொல்லுகிறான். 119ஆம் சங்கீதம் அதனுடைய 37ஆம் வசனத்தை வாசிக்கலாமா? 119ஆம் சங்கீதம் அதனுடைய 37ஆம் வசனத்தை மாயையை பாராதபடிக்கு நீர் என் கண்களை விலக்கி உமது வழிகளிலே என்னை என்ன பண்ணுங்க, உயிர்ப்பியும் சொல்றான். இங்க பாருங்க, அவன் எவ்வளவு அருமையா சொல்றான் பாருங்க. ஆண்டவரே, என் கண்ணு அங்கேயும் இங்கேயும் போகும், என் கண்ணு அதை இதையும் தேடும், என் கண்ணு அதை இதையும் செய்யும். ஆனா நீங்க என்ன பண்ணுங்க, என் கண்ணு மாயையை பாராதபடிக்கு நீர் என் கண்களை விலக்குங்க, நீங்க அதை செஞ்சிருங்கப்பா அப்படின்னு சொல்லி சங்கீதக்காரன் சொல்றான். இங்க நீதிமொழிகள் சொல்லப்படுகிறது, நீ நேரான காரியத்தை பார்ப்பா அப்படின்னு சொல்லி சொல்றாரு. ஆனா சங்கீதக்காரன் ஒரு படி மேல போய், ஆண்டவரே நான் பாவம் செய்கிற மனுஷன்தான், நான் இடறுகிற மனுஷன்தான், என் பார்வை கோணலான விஷயங்களை தான் பார்க்கும், ஆனால் என் கண்ணு மாய பாராதபடிக்கு என் கண்ணை நீங்க விலக்கி பார்த்து கொள்ளுங்கப்பா அப்படின்னு சொல்றான். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இன்னைக்கு நாம இந்த சங்கீதக்காரனை போலதான் இது பண்ணி கொண்டிருக்கிறோம். மாயையான விஷயங்கள், மாயையானையே நோக்கி கொண்டிருக்கிறோம். இன்னும் மேற்பொழி போய் ஒரு வசனம் சொல்லும், நீங்கள் அதாவது இல்லாமற் போகும் காரியத்தை குறித்து ஏன்பா நீங்க கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறீங்கன்னு சொல்லும். அந்த வசனங்கள் வரும் நாட்களை உங்களுக்கு நான் அதை சொல்ல ஆசைப்படுகிறேன். அதாவது என்ன சொல்லியிருக்கும் என்று சொன்னா, இல்லாம போக போகுது, இந்த உலகம் இல்லாம போக போகுது, உன் பக்கத்துல இருக்கிற உன் மனுஷன் இல்லாம போக போகிறான், நீ நேசிக்கிற மனுஷன் காணாம போக போகுது, நீ நேசிக்கிற உன் வண்டியோ உன் வாகனமோ உன் வீடோ நீ எதெல்லாம் நேசிக்கிறியோ அதெல்லாம் என்ன போக போகுது, இல்லாம போக போகுது. ஆனா நீ அதை மேல என்ன பண்ணி வச்சிருக்கிற, உன் கண்ணை வச்சிருக்கிறியே அப்படின்னு சொல்லி யார் சொல்லியிருக்கிறா? சாலமோன் சொல்லியிருக்கிறான். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. உங்களுடைய கண்களும் என் கண்களும் எதை மேல நோக்கமா இருக்கிறது? உலக மனுஷனிலே தோன்றதுல முதலாவது மனுஷன் நமக்கு எல்லாருக்கும் தெரிந்ததானது ஆதாம் ஏவாள். அவங்களுடைய கண்களுக்கு என்னதான் இருந்துச்சா? நலமானதை தோன்றி. எங்க ஆரம்பிக்குது முதல் பாவமே? எங்க ஆரம்பிக்குதுன்னு சொன்னா கண்ணில் தான் ஆரம்பிக்குது. அவங்க கண்களுக்கு அது எப்படி இருந்துச்சா? இன்பமா இருந்துச்சுன்னு சொல்லி வசனம் சொல்லுகிறது. நம்முடைய பார்வைக்கு இன்பமா இருக்கும், ஆனால் இன்பமா இருக்கிறது எல்லாமே நன்மையான காரியங்கள் கிடையவே கிடையாது. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இதை கேட்டுக்கொண்டிருக்கிறேன் தேவ ஜனமே, உன் வாழ்க்கைக்கு, உன் குடும்பத்திற்கு, உன் பிள்ளைகளுக்கு, உன் குடும்ப சூழ்நிலைக்கு, உன் வேலைக்கு நீ போகும்போது வரும்போது என் கண்ணுக்கு நல்லமா இருக்குதுன்னு சொல்லி என்ன பண்ணிடாத, பாவத்துல போய் மாட்டிக்காதீங்க. உன் பிள்ளைகளை பாவத்துல கொண்டு போய் விட்டுறாதீங்க. தேவனுக்கு நலமானதை, நன்மையான காரியங்களை செய்கிறதற்கு நீங்கள் அவசியமாய் காணப்பட வேண்டும். அதிலே நீங்கள் ஜாக்கிரதை உள்ளவர்களாக காணப்பட வேண்டியது மிகவும் அவசியமாய் காணப்படுகிறது. என் தேவ பிள்ளைகளே, 2 சாமுவேல் வாசிக்கலாமா? 2 சாமுவேல் 11ஆம் அதிகாரம் தாவீது என்ன பண்றாரு? ஒரு பாவத்தை செய்யறார். 2 சாமுவேல் 11ஆம் அதிகாரம் அதனுடைய 2ஆம் வசனத்தை வாசிப்போமா?
ஒரு நாள் சாயங்காலத்திலே தாவீது தன் படுக்கையிலிருந்து எழுந்து அரண்மனை உட்பரிகையின் மேல் உலாவிக் கொண்டிருந்தபோது, தான் கண்டிருக்கிற ஒரு ஸ்திரீயை உட்பரிகையின் மேலிருந்து கண்டான்.
ஆ ஆ உலாவிக் கொண்டிருக்கும் பொழுது
அந்த ஸ்திரீ வெகு சௌந்தரவதியாயிருந்தாள்.
அந்த ஸ்திரீ வெகு சௌந்தரியா இருந்தாள் என்று சொல்லி அவன் கண்களுக்கு என்ன பண்ணிருச்சு? பட்டுருச்சு. அவன் கண்ணில் பண்ண பாவம் அவன் என்னாச்சு? அவன் அடுத்தவனுடைய மனைவியா என்ன என்பதை அவன் கண்கள் பார்க்கல. அவன் கண்களுக்கு நலமானதை தான் என்ன பண்ணா, என் கண்ணில் பட்டுச்சா அது நல்லது அப்படின்னு சொல்லி நினைச்சான். ஆனால் என்ன நடந்துச்சு? அவன் பாவத்துல விழுந்து தீர்க்கதரிசினாலே எச்சரிக்கப்பட்டவனாய் காணப்படுகிறது. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. உங்களுடைய கண்களுக்கு நலமானதாய் தோணும். நீங்க பார்க்கிறவங்கெல்லாம் நல்லவங்க நினைச்சிருவீங்க, நீங்க பேசுறவங்கெல்லாம் நீங்க நல்லவங்க நினைச்சிருவீங்க. அப்போ நீங்க நினைப்பீங்க, ஓ இவங்க இந்த சிஸ்டர் எவ்வளவு அருமையா பேசுறாங்க, எவ்வளவு அருமையா நம்ம கூட நடந்துக்கிறாங்க, அவங்க நல்லவங்க அப்படின்னு சொல்லி நம்ம நினைச்சிருவோம். ஆனால் உன் கண்களுக்கு யார் நலமானதே என்று சொல்லி நீங்க யோசிக்கிறீங்களோ அவங்க தான் உங்களுக்கு பின்னாடி இருந்த ஒரு பெரிய குழியை நோண்டி கொண்டிருப்பான். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. உங்க கண்களை கண்டு நீங்க ஏமாந்துறாங்க. அதுதான் ஆண்டவர் இன்னைக்கு இந்த கால வேளையில எச்சரிக்கிறார். உங்க கண்களில் பார்க்கிறதான எல்லா காரியங்களும் நல்லது என்று நினைக்காதீங்க. இல்லையா? அந்த உலகத்துல கூட இந்த ஒரு பழமொழி சொல்லுவாங்க, இந்த 3 குரங்குகள் இருக்கும் இல்லையா? அது அது குரங்கு என்ன பண்ணிருக்கோம்? கண்ணை மூடி இருக்கும். அதுக்கு என்ன சொல்லுவாங்க? என்னது? நீ பார்க்கிறதெல்லாம், நீ தீயதை பார்க்காத, நீ பார்க்கிறதெல்லாம் உண்மையும் இல்லைன்றது அர்த்தம். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நீங்க நேசிக்கிறவங்களா இருந்தாலும் சரி, உங்க குடும்பத்துல இருக்கிறவங்களா இருந்தாலும் சரி, உங்க கண்களுக்கு நலமானதுன்னு சொல்லி எந்த காரியத்தை செஞ்சிடாதீங்க. ஹல்லேலூயா. நம்ம பழக்கடைக்கு போயிருப்போம் இல்லையா? நிறைய நேரத்துல நம்ம என்ன பண்ணுவோம்? பழம் நல்லா பளபளப்பா இருக்கும். ஏன்னா அவன் என்ன பண்ணி வச்சிருப்பான், மேல பளபளப்பா இருக்கணும்னு சொல்லி அந்த வேக்ஸை போட்டு மூடி வச்சிருப்பான். நாம என்ன பண்ணுவோம்? பழத்தை நல்லா ஒரு பழத்தை மட்டும் அழுத்தி பார்த்துட்டு ஆப்பிள் நல்லா என்ன பண்ணுது, பளபளப்பா இருக்குதுன்னு சொல்லி அதை மொத்தத்தையும் வாரி வீட்டில் இருந்து வந்து என்ன பண்ணிருப்போம், கொட்டிருப்போம். எடுத்து கட் பண்ணும் போது உள்ள என்ன இருக்கும்? எல்லாமே அழுகி போயிருக்கும். நம்முடைய கண்களுக்கு அப்படிதான் நலமானதாய் தோணும், ஆனா உள்ள ஒண்ணுமே இருக்காது. அழுகி நாற்றம் எடுத்து உங்களுடைய வாழ்க்கையை கெடுத்து விட்டுரும். அப்போ நாம கண்களுக்கு நலமானதை நாம என்ன பண்ணக்கூடாது, யோசிக்க கூடாது. தேவ சமூகத்துல ஒப்பு கொடுத்துருங்க. ஏசப்பா, என் கண்களுக்கு நலமானதை நான் பார்க்க கூடாது, இது நல்லதுன்னு சொல்லி நான் பார்க்க கூடாது. எனக்கு நீங்க போதிங்க, நீங்க என்ன நடத்துங்க, என் கண்களுக்கு எது சரின்னு சொல்லி நீங்க என்ன பண்ணுங்க, எனக்கு வழி நடத்துங்க.
அப்படி ஆண்டவர் சமூகத்தில் நீங்க ஒப்பு கொடுக்கும் பொழுது கர்த்தர் உங்களுக்கு ஏற்ற வழிகளை கர்த்தர் உங்களுக்கு செய்வார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இந்த நல்ல கண்களினுடைய முதலாவது காரியத்தை நாம பார்க்க போகிறோம். அதனுடைய முதல் தலைப்பு என்ன சொன்னா, தன் குறைகளை காணும் கண். ஏத்தோடு வாசிக்கலாம். மத்தேயு எழுதின சுவிசேஷ புத்தகம் 7ஆம் அதிகாரம் 3ஆம் மற்றும் 4ஆம் வசனத்தை வாசிக்க கேட்போம். மத்தேயு எழுதின சுவிசேஷ புத்தகம் 7ஆம் அதிகாரம் அதனுடைய 3ஆம் மற்றும் 4ஆம் வசனத்தை வாசிக்க கேட்போம்.
நீ உன் கண்ணில் இருக்கிற துரும்பை உணராமல் உன் சகோதரன் கண்ணில் இருக்கிற துரும்பை பார்க்கிறது என்ன?
ஆ ஆ ஆ
இதோ, உன் கண்ணில் துரும்பு இருக்கையில் உன் சகோதரனை நோக்கி, நான் உன் கண்ணில் இருக்கும் துரும்பை எடுத்து போட மட்டும் என்று நீ சொல்லுவது எப்படி?
ம் ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. முதலாவது ஆண்டவர் சொல்லுகிற காரியம் தன் குறைகளை காணும் கண். எப்படி? முதலாவது நம்ம குறைவுகளை நாம பார்க்கணும். என்கிட்ட இருக்கிற குறைவை நான் பார்க்கணும். அதுக்கு முதலாவது நான் என்னை ஆராய்ந்து பார்க்கணும். ஆண்டவர் சொல்றா, இன்னைக்கு நீ என்ன பண்ற? உன்கிட்ட 1000 பிரச்சனையை வச்சுக்கிட்டு நீ என்ன பண்ணி கொண்டிருக்கிற? அடுத்தவனுக்கு 1000 பிரச்சனைக்கு பதில் சொல்லி கொண்டிருக்கிற, இல்லையா? எப்படி நீங்க 1000 பிரச்சனையை உள்ள வச்சுக்கிட்டு, உங்ககிட்ட குறைவுகளை வச்சுக்கிட்டு, உங்க கண்ணுல பிரச்சனையை வச்சுக்கிட்டு நாம அடுத்தவனுக்கு நியாயம் சொல்லி கொண்டிருக்கிறோம். பா, நீ செய்தது தப்பு, எனக்கு தெரியும் நீ செய்தது தப்பு அப்படின்னு சொல்லுகிறோம். ஆனா அநேக நேரங்களில அந்த காரியங்களிலே நாமே என்ன பண்ணிருப்போம்? தவறினது உண்டு. நீங்க வாசித்து பார்த்தீங்கன்னா நன்றாகவே தெரியும். யோவான் எழுதின சுவிசேஷ புத்தகம் 8ஆம் அதிகாரம் 7ஆம் வசனத்துல நீங்க வாசிக்கும் பொழுது அங்க என்ன பண்ணுவாங்கன்னா, ஒரு விபச்சார ஸ்திரீயை பிடிச்சிருவாங்க. என்ன பண்ணிடுவாங்க? அங்க ஒரு விபச்சார ஸ்திரீயை பிடிச்சி இவள் விபச்சாரம் செய்கிறாள் என்று சொல்லி, வாசிக்க வேண்டாம், இந்த காரியங்களை இயேசு கிறிஸ்து கிட்ட கொண்டு வருவாங்க. நாங்க மோசே காலத்துல யாராவது ஒருத்தர் விபச்சாரம் செய்து மாட்டிக்கொண்டா நாங்க என்ன பண்ணுவோம்? அவள் மீது கல்லெறிந்து கொல்லப்படுவோம் அப்படின்னு சொல்றாங்க. அப்போ ஆண்டவர் ஒண்ணுமே சொல்ல, அவர் கீழே குனிஞ்சிட்டு தலையை நோக்கி பார்த்துட்டு, எவன் பாவம் செய்யாமல் இருக்கிறானோ அவன் முதலாவது என்ன பண்ணு, இந்த விபச்சார ஸ்திரீ மேல கல்லெறி அப்படின்னு சொல்லி ஆண்டவர் சொல்றாரு. ஆண்டவர் தலையெடுத்து பார்க்கும் போது ஒருத்தனும் இல்லை. எல்லாரும் என்ன பண்ணிருக்கிறான்? அவன் வீட்டு வாசல்ல தான் நின்று இருந்திருக்கிறான் இவ்வளவு நாள். இவன் பாவம் செஞ்சுட்டு இவளை என்ன பண்றான்? விபச்சார ஸ்திரீன்னு சொல்லுகிறான். அவனுக்குள்ள 1000 குறைவுகளை வைத்துக்கொண்டு, அவனுக்குள்ள 1000 பாவங்களை வைத்துக்கொண்டு, அவனுக்குள்ள அநேக நாச மோசங்களை வைத்துக்கொண்டு, அவனுக்குள்ள அநேக எரிச்சலை வைத்துக்கொண்டு, அநேக கசப்புகளை தானுக்குள்ள வைத்துக்கொண்டு அடுத்தவனை இன்னைக்கு நாம என்ன பண்ணி கொண்டிருக்கிறோம்? நியாயம் தீர்த்து கொண்டிருக்கிறோம். அநேக நேரங்களிலே நாம் அநேகரை குறை சொல்லி கொண்டிருக்கிறோம், அநேகரை நியாயம் தீர்த்து கொண்டிருக்கிறோம். ஆனால் வசனம் சொல்லுது, முதலாவது உன் கண்ணை பார்ப்பா.
ஆண்டவர் சொல்ல, பாவம் இல்லாதவன் இவன் மேல் என்ன பண்ணுங்க, கல்லெறிங்க. ஒருத்தனும் எல்லாம் ஓடிட்டான். அப்ப ஆண்டவர் சொல்ல, நானும் என்ன பண்ண மாட்டேன், உன்னை கல்லெறிய மாட்டேன், உன்னை நியாயம் தீர்க்க மாட்டேன், இனி நீ பாவம் செய்யாதே அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சிருவார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நாம ஒருத்தரையும் நியாயம் தீர்ப்பதற்கு நாம தகுதி உள்ள பாத்திரங்களா இல்லை. ஏன்னா இந்த உலகத்துல நியாயாதிபதி என்று சொன்னால் அது என் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மாத்திரமே. ஒரு மனுஷனை நீதியின்படி சரி கட்டணும்னு சொன்னா அது என் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மாத்திரமே. ஒருத்தரை பார்வையிலே எனக்கு என்ன பண்றாங்க, ஒருத்தரை நியாயம் தீர்த்துருவாங்க இல்லையா? ஆங்கிலத்துல கூட சொல்லுவாங்க, don't judge the book by its cover. பார்த்த உடனே இவனா திருடன், இவனா கொலைகாரன், இவனா இந்த பாவத்தை செஞ்சிருப்பான், அவன் செஞ்சானா செய்யலையான்றது ரெண்டாவது விஷயம். ஆனால் அவனுடைய தோற்றத்தை பார்த்தே இன்னைக்கு என்ன பண்ணுவாங்க, நியாயம் விசாரிச்சிருவாங்க. ஏன்னா அதுக்கு ஒரு பழமொழி சொல்லுவாங்க, ஏதாவது ஒண்ணு சொல்லி அவனை என்ன பண்ணுவாங்க, நியாயம் தீர்த்துருவாங்க. ஆனா அவன் நிச்சயமாகவே அவன் தான் நல்லவனா இருந்திருப்பான். அவனுடைய தோற்றத்தை பார்த்து இன்னைக்கு என்ன பண்ணிட்டாங்க, இந்த உலகம் அதுதான், உன் தோற்றத்தை பார்க்கும், நீ நல்லா இருக்கிறியா, நீ வெல் செட்டில்டா இருக்கிறியா, நல்லா சம்பாதிக்கிறியா, பைக் வச்சிருக்கிறியா, கார் வச்சிருக்கிறியா, பணம் இருக்குதா, உன் கூட நீ எவ்வளோ பெரிய தவறு செஞ்சாலும் நீ உன் கூட வந்து சேர்ந்துக்கோ, நீங்க ரொம்ப நல்ல பிரதர், நீங்க ரொம்ப நல்ல சிஸ்டர் அப்படின்னும். ஆனால் நீ ஆண்டவருடைய கட்டளைகளை கைப்பற்றி ஆண்டவருடைய வார்த்தையை கேட்டுக்கொண்டு வாரந்தோறும் ஞாயிற்றுக்கிழமை சபைக்கு வந்து புதன்கிழமை பைபிள் ஸ்டடி அட்டன் பண்ணி, வெள்ளிக்கிழமையில ஃபாஸ்டிங் ப்ரேயர் அட்டன் பண்ணி எல்லா காரியத்தையும் நீ செய்வாயானால் நீ நல்லவனாகவே இருந்து உங்ககிட்ட ஒரு ரூபாய் இல்லைன்னா ஒருத்தனும் உங்ககிட்ட என்ன பண்ண மாட்டான், வரவே மாட்டான். ஏன்னா இந்த உலகம் உங்கள் தோற்றத்தை பார்க்குது, உங்களை பார்க்குது, உங்ககிட்ட என்னெல்லாம் இருக்குது, ஒரு மனுஷன் எப்படிலாம் ட்ரெஸ் பண்ணியிருக்கிறான் அப்படின்னு சொல்லி பார்க்குது. அவனுடைய ட்ரெஸ்ஸிங்கை பார்த்து தான் அவன் இன்னைக்கு நல்லவன் கெட்டவன் என்பதை இந்த உலகம் தன்னுடைய கண்ணுனால என்ன பண்ணுது, பார்க்குது. அதனால தான் ஆண்டவர் சொல்றார், மனுஷனோ முகத்தை பார்க்கிறார், என் தேவனோ இருதயத்தை ஆராய்ந்து அறிகிற தேவன். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அவர் இன்னைக்கு ஆராய்ந்ததுனாலதான் இன்னைக்கு தேவ சமூகத்துல நீங்கள் நானும் உட்கார்ந்து கொண்டிருக்கிறோம். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அவர் சமூகத்துல நாம இன்னைக்கு உட்கார்ந்து கொண்டிருக்கிறோம்னு சொன்னா அவர் நம்முடைய இருதயங்களை ஆராய்ந்திருக்கிறார். தோற்றத்தின்படி ஒருவேளை நியாயம் தீர்ப்பார் என்று சொன்னா இன்னைக்கு தேவ சமூகத்துல நீங்களும் நானும் இன்னைக்கு என்ன பண்ணிருக்க முடியாது, உட்கார்ந்து இருக்கிற முடியாது. உங்க இருதயத்தின் காரியங்களை ஆண்டவர் அறிந்தபடியினாலே இன்னைக்கு தேவ சமூகத்துல இன்னைக்கு நாம உட்கார்ந்து கொண்டிருக்கிறோம் தேவ ஜனமே. அதே போலதான் நீ உங்களை நேசிக்கிறது போல நீங்க என்ன பண்ணுங்க, பிறனையும் நேசி. உங்களை பார்க்கறது போல உங்களுக்கு குத்துனா ரத்தம் வருமா? பக்கத்துல இருக்கணுக்கும் குத்துனா ரத்தம் வரும்.
உங்களை ஒருவர் ஏளனமா நினைக்கிறாங்களா? நீங்க அடுத்தவங்களை ஏளனமா நினைக்காதீங்க. உங்களை துன்புறுத்துறாங்களா? அந்த காரியத்தை நீங்க மற்றவங்களுக்கு செய்யாதீங்க. அதுதான் நீங்க செய்கிற முதலாவது நல்லது. நீங்க என்னதெல்லாம் நீங்க மற்றவர்களிடத்திலிருந்து நீங்க எதிர்பார்க்கிறீங்களோ அதே காரியத்தை மற்றவர்களுக்கும் நீங்க செய்யுங்க. ஹல்லேலூயா. நான் எப்படி எனக்கு ஒருத்தர் நேசிக்கணும், என்னை அரவணைக்கணும், எனக்கு உதவி செய்யணும் அப்படின்னு சொல்லி நாம எப்படி நினைக்கிறோமோ அதே காரியத்தை நீங்க மற்றவங்களுக்கு செய்யுங்க. நிச்சயமாகவே நீங்க அப்படி செய்யும் பொழுது கர்த்தர் உங்கள் கரங்களை ஆசீர்வதிப்பார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. முதலாவது என் குறைய நான் பார்க்கணும். என் கண்ணுனால முதல்ல இது என் குறைய நான் பார்க்கணும். கலாத்தியர் 6ஆம் அதிகாரம் அதனுடைய முதலாம் வசனம். கலாத்தியர் 6ஆம் அதிகாரம் அதனுடைய
சகோதரர், ஒருவன் யாதொரு குற்றத்தில் அகப்பட்டால் ஆவிக்குரியவர்களாகிய நீங்கள் சாந்தமுள்ள சாந்தமுள்ள ஆவியோடு அப்படிப்பட்டவனை சீர்படுத்தும்படி
முதல் வசனம். சகோதரரே, ஒருவன் யாதொரு குற்றத்தில் அகப்பட்டால் ஆவிக்குரியவர்களாகிய நீங்கள் முதலாவது என்ன பண்ணுமா? சாந்தமுள்ள ஆவியோடே அப்படிப்பட்டவனை சீர்பொருந்தும் பண்ணுங்கள்.
நீ சோதிக்கப்படாதபடிக்கு உன்னை குறித்து எச்சரிக்கையாயிரு.
நீயும் சோதிக்கப்படும்படிக்கு உன்னை குறித்து எச்சரிக்கையாயிரு. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஒருத்தன் மாட்டிட்டா போதும் இன்னைக்கு, இல்ல அவனை என்ன பண்ணிடணும்? இன்னைக்கு வச்சு முடிச்சிடணும் அவனை. அவன் கதை இன்னி காணாம போயிடணும். அப்படிதான் ஒரு போதகர் மாட்டினாரு இல்லையா? அவர் என்ன பண்ணிட்டாங்க? அவர் செஞ்சாரா செய்யலையா அதெல்லாம் இல்லை, அவர் என்ன பண்ணியாச்சு? அவர் பண்ணிடுவாருன்னு சொல்லி அவரை நியாயம் தீர்வார். அவர் செய்யறாரோ செய்யலையோ அதை நியாயம் தீர்க்கிறது கர்த்தர் இல்லையா? ஆனா இன்னைக்கு எல்லாரும் உட்காந்துட்டு அதை வியாக்கியானம் பேசி அதை உலகத்தின் அளவுகள் என்ன பண்ணியாச்சு? ட்ரெண்ட் பண்ணி விட்டாச்சு. ஆண்டவரே மன்னிச்சிருவார் இல்லையா? ஆண்டவரே மன்னிச்சிருவான். ஆனா மனுஷன் மன்னிக்கவே மாட்டான். ஆனா சொல்றாரு பாருங்க ஆண்டவர், நீ ஆவிக்குள்ள இருக்கிறவனா இருக்குந்தா உன்கிட்ட ஒருத்தன் அப்படி வந்தானா நீ ஆவியோடு முதலாவது சாந்தமா பொறுமையோடு அவனை நீ என்ன பண்ணு, நீ என்ன பண்ண, அவனை சரிப்படுத்து, சீர்படுத்து. அதான் சொல்றாரு, அவனை என்ன பண்ணு, நீ சீர்படுத்து, மறந்துடாத, நீயும் ஒரு நாள் இந்த நியாய தீர்ப்பின் நாள்ல வருவ. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. உன் கண்களினால பார்த்து மற்றவங்களை நியாயம் தீர்த்துறாதீங்க. உங்க கண்களினால காரியங்களை பார்த்து அடுத்தவங்களை நியாயம் தீர்க்க நீங்க வந்துடாதீங்க. நல்லா எச்சரிக்கையோடு புரிஞ்சு கொள்ளுங்க. தேவனுடைய சமூகத்துல நீங்களும் நானும் ஒரு நாள் அவருடைய சமூகத்துல நியாய தீர்ப்பின் நாள்ல வந்து நிற்போம். ஹல்லேலூயா. அப்படி ஒருவேளை ஆண்டவர் நம்முடைய பார்வை வைத்து நம்மை நியாயம் தீர்ப்பார் என்று சொன்னால் நரகத்தின் பாதையில நம்ம விழுந்துருவோம். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா.
அப்போ நம்முடைய கண்கள் முதலாவது நம்முடைய குறைகளை பார்க்கணும். அடுத்தவனை நாம நியாயம் தீர்க்கிறதுக்கு முன்னாடி நான் யாரு என்பதை முதலாவது நாம் பார்க்கணும். அதே தான் இங்க ஒரு விஷயம் நடக்குது. 2 சாமுவேல் புஸ்தகம் முதல்ல வாசம் இல்லையா, அதே தான் 2 சாமுவேல் புஸ்தகம் 12ஆம் அதிகாரம் அதனுடைய 5ஆம் வசனத்துல நாத்தான்வேல் வர்றாரு தாவீது கிட்ட சொல்லி, பா இந்த மாதிரி ஒரு மனுஷன் தப்பு பண்ணிட்டான், அவனை என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லி கேட்கிறார். 5ஆம் வசனத்தை வாசிக்கலாமா?
அப்பொழுது தாவீது அந்த மனுஷன் மேல் மிகவும் கோபம் உண்டாகி நாத்தானை பார்த்து, இந்த காரியத்தை செய்த மனுஷன் மரணத்துக்கு பாத்திரன், மரணத்துக்கு
கோபம் கொண்டு பார்த்து மரணனுக்கு பாத்திரம் போதும், இதை செஞ்சவனை என்ன பண்ணணும்னு சொன்னா கொலை பண்ணி அவனை முடிச்சு விட்டுறணும் அப்படின்னு சொல்லி யார் சொல்றது? தாவீது சொல்றாரு. யார்கிட்ட? நாத்தான் வேல் கிட்ட. அப்போ நாத்தான் வேல் கிட்ட தாவீது கேட்கிறார், யாருப்பா இந்த தவறை செஞ்சது அப்படின்னு சொன்ன உடனே நாத்தான் வேல் துள்ளியும் பயம் இல்லாம அந்த தவறை செய்தது நீர்தான் என்று சொல்லி அங்க தாவீதை பார்த்து சொன்னான். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அப்ப அங்க தாவீது அவனை கொலை பண்ணிட முடியுமா? கொன்னுட முடியுமா? அவனுக்குள்ள அந்த காரியம் வச்சிருக்கிறான். அவன் செஞ்ச பாவம் அவனுக்குள்ள இருக்குது. அவன் சொல்றான், இந்த பாவத்தை எவன் செஞ்சானோ அவனை என்ன பண்ணு, கொலை பண்ணிடுறேன் அப்படின்னு சொல்லி தாவீது சொல்றான். ஆனால் நாத்தான்வேல் சொல்றான், அந்த தப்பை செஞ்சதே நீதான் ஐயா. அப்ப தாவீதுனால என்ன பண்ண முடியல? ஒன்னும் பேச முடியல. இன்னைக்கு நிறைய பேர் இப்படிதான் அடுத்தவங்களை நியாயம் விசாரித்து கொண்டிருக்கிறோம். அடுத்தவனுக்கு ஒரு நியாயம், எனக்கு வந்தா ஒரு நியாயம் இல்லையா? இந்த காரியங்களை எல்லாம் நீங்க கவனமா வச்சுக்கொள்ளுங்க. உங்கள் காரியங்களை கவனமாய் பார்த்து கொள்ளுங்க. தாவீதை போல காணப்பட்டிருக்கூடாது இல்லையா? தாவீதை போல நாம அடுத்தவனை சரி கட்டணும்னு நினைச்சா முதலாவது நமக்கு தான் அந்த காரியம் இல்லையா? சொல்லுவாங்க, இந்த உலகத்துல ஒரு விரலை அடுத்தவனை காட்டினா மற்ற 4 விரலும் நம்ம மேல காட்டும். முதலாவது நான் சரி செய்து கொள்ளணும். இன்னைக்கு நம்ம அடுத்தவங்களை சரி செய்வதிலே கவனமாக இருந்து கொண்டு நம்மை சீர்பொருந்தினவர்களாய் நம்மை மாற்ற முடியல. இதை கேட்டுக்கொண்டிருக்கிறேன் தேவ ஜனமே, இந்த நாளிலும் கர்த்தர் உங்களோடு இடைப்பட்டு கொண்டிருக்கிறார், உங்களோடு பேசி கொண்டிருக்கிறார். தன் குறைகளை காணுகிற கண்களாக இருக்கணும். தினம் எந்திரிச்ச உடனே உங்களுடைய காரியங்களை சீர்படுத்துங்க. நேற்றைய தினத்துல நான் என்ன காரியங்களை செய்திருக்கிறேன், எந்த காரியங்களை நான் சரி செய்து கொள்ள முடியும், எந்த காரியங்களிலே நான் தவறி இருக்கிறேன், எந்த விஷயங்களில நான் தவறி போயிருக்கிறேன், அந்த விஷயத்துல நான் இன்னைக்கு என்ன பண்ணணும், சரி செய்து கொள்ளணும்னு சொல்லி முதலாவது என்ன நான் என்ன பண்ணணும், நியாயம் விசாரிக்கணும். அதுக்கு அடுத்து தான் அடுத்தவனை, நம்ம அடுத்தவனை கூட நியாயம் விசாரிக்க தேவையில்லை, அவனை ஆண்டவர் பார்த்துக் கொள்வார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நாம நம்மை பார்த்து நம்மை சரி செய்து கொண்டாதான் நாம பரலோகத்துக்கு போக முடியும். நீங்க அடுத்தவனை நியாயம் தீர்த்து கொண்டே இருந்தீங்கன்னு சொன்னா கடைசி நாளில் நீங்க நியாயம் தீர்த்தவன் எங்க போயிடுவான்? பரலோகத்துக்கு போயிடுவான். ஆனா இன்னைக்கு நாம என்ன பண்ணிடுவோம்? கைவிடப்பட்டவர்களாய் காணப்படுவோம். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இன்னைக்கு ஆண்டவர் நம்மோடு இடைப்பட்ட காரியங்கள், நம்மோடு பேசின காரியங்கள், நம்மை சரியான பாதையிலே நடத்த வேண்டும் என்று சொன்னால் நம்முடைய கண்களிலே நம்ம கவனமா இருக்க வேண்டும். இன்னும் அநேக காரியங்கள், 7 இன்னும் 6 காரியங்கள் இருக்குது. இன்னைக்கு ஒரே காரியங்களை தான் பார்த்துருக்கிறோம். தன் குறைகளை காணும் கண். முதலாவது என்ன பார்க்கணும்? கண்ணாடியை பாருங்க. என்ன விஷயங்களை நான் சரி, என்ன விஷயத்துல நான் தவறு. ஒருவேளை முடிஞ்சா நீங்க எழுதி கொள்ளுங்க. உங்க நோட்டில் எழுதி கொண்டு நான் எது எதெல்லாம் தவறு இருக்கிறேன், எது எதெல்லாம் நான் விழுந்து போயிருக்கிறேன்னு சொல்லி எழுதுங்க. அந்த விஷயங்களை ஒவ்வொன்றாக சரி செய்து கொள்ள உங்கள் குறைவுகளை கிறிஸ்து இயேசுக்குள்ளாய் நிறைவாய் மாற்றுங்க. ஹல்லேலூயா. குறை இருக்குதுன்னு சொல்லி நீங்களே மாத்தணும்னு நினைச்சீங்கன்னா நிச்சயமாகவே அதை முடியாது. ஆனால் அந்த குறைவுகளை கிறிஸ்து இயேசுக்குள்ள நீங்க சொல்லும் பொழுது நிச்சயமாகவே கர்த்தர் அதை நிறைவாய் மாற்றுவார். தேவன் தாமே இந்த வார்த்தைகளை ஆசீர்வதிப்பாராக. நம்ம எல்லாம் கண்களை மூடி தேவனுடைய சமூகத்துக்கு நேராக கண்களை மூடுவோம். ஹல்லேலூயா.